மாரில் முன்னாலேயும் பின்னாலேயும் ஈட்டியால் குத்திட்டு இருக்கான், ஈட்டியால் குத்திட்டு இருக்கான். அப்படிப்பட்ட வேதனை. தூக்கம் வரமாட்டேங்குது. தூக்கம் மாத்திரை போட்டால் கூட தூக்கம் வரமாட்டேங்குது. ஏன்னா அந் அவங்க அந்த அவரை நினைக்கும் போதெல்லாம் இது வரு ஏற்படுகிறது. நினைக்காமலும் இருக்க முடியவில்லை. நினைக்காமலும்னா பாசத்தால் இல்லை, அதெல்லாம் போயிடுது. அதனால் அவர் செய்கின்ற ஒவ்வொரு செயலும் அடாத செயல்.
ராமதாஸ் அவர்களின் இந்த பேச்சு கேட்பவர்கள் மனதை நெகிழச் செய்கிறது. ராமதாஸ் அவர்கள் வயது முதிர்ச்சியின் காரணமாக இப்படி பேசுகின்றார் என்பதை விட பிதற்றுகின்றார் என்றுதான் சொல்ல வேண்டும். இதுவரை உழைத்தாகிவிட்டது, இனி ஓய்வெடுப்போம் என்கின்ற நிலை வந்தால் ராமதாஸ் அவர்கள் இருக்கின்ற காலங்களை அமைதியாகவும் நிம்மதியாகவும் கழிக்க முடியும். அதை விடுத்து விட்டு எல்லாமே நானே நானே என்கின்ற அந்த அகந்தை பல பேர்களை அழித்திருக்கிறது என்பதுதான் வரலாற்று உண்மை.